மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடி. நாகுடியில் இந்த மாதிரி ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க. கடைக்குள்ளே வந்து கடைத்தெருவுக்குள்ளே பாம்பு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி, ஒரு கடைக்குள்ளே போயிடுச்சுன்னு சொல்லி தகவல் கொடுத்துருந்தாங்க. அங்கே போய் பார்த்தோம். இது விஷமற்ற பாம்பு, ஓலை பாம்பு. அங்கே பிடிச்சி கொண்டாந்து இப்போ இங்கே ரிலீஸ் பண்ணுறோம். இது யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாது. அதே மாதிரி எந்த பாம்பையும் நம்மளும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அது அப்படி வந்துச்சுன்னா தகவல் கொடுங்க. அதை பிடிச்சி கொண்டு போய் இது மாதிரி மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டு போய் விட்டுருவாங்க. வனத்துறை, தீயணைப்புத்துறை, பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் கொடுங்க. உயிரினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இதில் மனித குலத்துக்கு ஒரு நன்மைகள் உண்டு. இந்த பாம்புனால் எல்லா பொருட்களுமே எடுத்துக்கிட்டால் நல்லது கெட்டது உண்டு. அதனால் இந்த மாதிரி பாம்புகளை காப்பாற்றணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து.
Forest.